படுக்கை. அப்பா செத்து பத்து நாளாச்சு, காரியமும் முடிச்சாச்சு. தீட்டு கழிக்கணும்னு சொல்லி வீட்டில் கிடந்த ஆகாது போகாது எல்லாத்தையும் தீடி பிடிச்சி கழிப்பு கழிக்க போகிறப்ப அப்பா படுத்திருந்த கட்டில் அவர் சாகும்போது இருந்த பெட்டை என்ன பண்ணுறதுன்னு பேச்சு வந்துச்சு. அப்பா அம்மா சொல்லுச்சு, அது சும்மா சாஸ்திரத்துக்கு தண்ணியை தெளித்து காய வச்சு உள்ளார எடுத்து வச்சுக்கலாம், வெளியே தூக்கி போட வேணான்னு. ஆனால் அதுக்கு மருமகள்க ஒத்துக்கலை. ஏன்னா ஏற்கனவே அது இத்து போய் கிடக்கு. அவர் படுக்கையில் கிடந்தப்ப ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் போய் அது வீணாக போயிடுச்சு. பேசாமல் அதை தூக்கி எறிஞ்சிட்டு புதுசாக இலவம் பஞ்சில் பெட்டு வாங்கி போடலான்னு சொன்னாங்க. அப்போ அம்மா சொல்லுச்சு, அந்த பெட் அப்பா ஆசையாக நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. அப்போ மொத முதல்ல கிடைச்ச போனஸ் பணத்தில் ஆசையாக வாங்கினது. அது பல தடவை பெட்டு செய்கிறவர்கிட்ட போய் துணி மாற்றி கொஞ்சம் பஞ்சு சேர்த்து ரெடி பண்ணி கொண்டாந்துருவார். பல தடவை அது மாதிரி ரெடி பண்ணியிருக்காரு. இருக்கிற கொஞ்ச நாள் அவர் ஞாபகமாக அது இருக்கட்டும், அதில் படுத்தா எனக்கும் நிம்மதி, அவர் இருக்கிற மாதிரி இருக்கும் சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அது எடுபடலை. ஏன்னா மருமகளை அந்த மரக்கட்டிலை எடுத்து அவங்க படுத்துக்கலான்னு பிளான் போட்டாங்க. அதனால சொன்னாங்க, என்ன அத்தை அது மோசமாக இருக்குது, அதுவும் போக அவர் ராத்திரி செத்து கிடந்து காலையில் தான் நம்ம பார்த்தோம், அதுக்குள்ளே அவர் உடம்புல உடம்பு டீகம்போஸ் கிருமிகள் எல்லாம் நீரோட பெட்டில் வழிஞ்சிருச்சு. அதுவும் போக பல தடவை அவர் கடைசி காலத்தில் பெட்லேயே தான் எல்லாம் நடந்துச்சு. என்னதான் பாலித்தீன் விரித்து படுக்க போட்டிருந்தாலும் அதெல்லாம் முழுசாக பெட்டை பாதுகாத்திருக்காது. நாற்றம் வேற அடிக்குது, தூக்கி போட்டுட்டு வேற புத்த புதுசாக வாங்கிடலான்னு பிடிவாதம் பிடிச்சாங்க. ஆனால் அம்மா அதை ஏற்றுக்கலை. அவரோட நான் வாழ்ந்த வாழ்க்கை, என்னோட மகன்க சிறுசுல இருந்து உருண்டு புரண்டு வளர்ந்தது எல்லாம் அதில் தான். தொட்டியில் இவனுங்க படுக்க மாட்டானுங்க, எல்லாம் பெட்டில் தான் தூங்குவானுங்க. அது குடும்பத்தில் ஒரு அங்கம் மாதிரி. வேணும்னா அவர் செஞ்ச மாதிரி அதை பெட் ரிப்பேர் பண்ணுறவங்கிட்ட கொடுத்து சரி பண்ணி போட்டுக்கலான்னு சொன்ன உடனே அரை மனசாக ஒத்துக்கிட்டு பெட் ரிப்பேர் பண்ணுறவங்கிட்ட அவங்க ஏரியாவில் எப்பயும் பண்ணுறவங்கிட்ட பேசினாங்க. ஆனால் அவரும் மருமகளுக்கு சொன்னதை தான் சொன்னார். தூக்கியை வெளியே எறிஞ்சிட்டு புதுசாக வாங்கி போடுங்க, எத்தனை நாள் தான் நானும் அதை ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டாரு. வேறு வழி இல்லாமல் பெட்டை தூக்கி எரியதுன்னு முடிவு பண்ணி தூக்கி எறிஞ்சாச்சு, குப்பையில் போட்டாச்சு. அதே கையோட பெட்டு தைக்கிறவர்கிட்ட புத்த புதுசாக கட்டல் சைஸுக்கு அளவெடுத்து செய்ய சொல்லியாச்சு. அவரும் மூணு நாள் டைம் கேட்டார் அதை தயார் செஞ்சு கொடுக்க.
எத்தனை கிலோ பஞ்சு வேணும்னு கேட்டு அத்தனை கிலோவுக்கு காசு கணக்கு பண்ணி துணி தையக்கூலி எல்லாம் சேர்த்து ஒரு ரேட்டு சொன்னார். அதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. ஆனால் அவர் சொன்ன மூணு நாள் முடிஞ்சும் அவர் பெட் கொடுக்கல. மழை வந்துருச்சு. அதனால் பஞ்சை காய போட முடியலை, கொஞ்சம் லேட்டாகும், பொறுத்துக்கோங்க, கொடுத்துட்றேன்னு சொன்னார். வேறு என்ன செய்ய, காத்திருக்க வேண்டியதாக போச்சு. இதுக்கு நடுவில் காரியெல்லாம் முடிஞ்சோடனே அப்பா இருந்த கட்டில தூக்கி கழுவி கிழுவி பெயிண்ட் அடிக்கிறக்கிட்ட கூப்பிட்டு பெயிண்ட் அடித்து புதுசு மாதிரி ஆக்கி அதை மூத்த மருமக எடுத்துக்கிட்டா. அதை பற்றி அம்மா ஒன்றும் சொல்லலை. நான் பாய விரிச்சே படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன மாதிரி பெட்டை தயாரிக்கிற புத்தம் புதுசாக பெட்டை கொண்டாந்து இறக்குனாரு. பழசை விட இது பெருசாக இருந்துச்சு. படுத்தா நல்லா சுகமாக இருந்துச்சு. கொடுத்துட்டு பேசின காசை விட கொஞ்சம் பஞ்சு கூடி போச்சு. வேணும்னா வெயிட் போட்டு காட்டுறேன்னு வெயிட் போட்டு காட்டி அதுக்கு உண்டான காசையும் வாங்கிட்டு போயிட்டாரு. அப்போ மருமகளை, அத்தை வேணும்னா நீங்கள் பெட்டில் படுத்துக்கோங்க, அதான் புதுசாக வந்துருச்சுல்லன்னு சொன்னாங்க. அப்போ அம்மா சொல்லிடுச்சு, வேணாம் நீங்களே வச்சுக்கோங்க, அவர் வாங்கி கொடுத்த ஜம்கால இருக்குது, அதை விரித்து படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு நடுவில் அப்பா ரொம்ப சுத்தம் படுத்ததில் அவர் ஒரு கவர் வச்சுட்டு போயிருந்தார். அதை கொண்டாந்து எல்லாரும் முன்னிலும் படித்தப்ப அதில் அவர் எழுதியிருந்த விஷயத்தை பார்த்து எல்லோருக்கும் மூச்சு நின்று போச்சு. அது என்னன்னா, அவர் தன்னோட மனை மனைவிக்கு கூட தெரியாமல் வச்சிருந்த ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் அந்த பெட்டுக்குள்ள பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சிருக்கிறதாகவும், அதை தனக்கு பின்னால் அம்மாவிடம் ஒரு லட்சமும் மீதிய பேர பிள்ளைங்களுக்கு எதனாச்சும் வாங்கி கொடுக்கணும்னு எழுதியிருந்துச்சு. அதை படித்தா மூச்சு நிற்காம என்ன செய்யும், அம்புட்ட காசையும் கொண்டு போய் குப்பைத்தொட்டில் போட்டுட்டோமேனு வயிறு கலங்கி போச்சு. இப்போ அம்மா சொன்னாங்க, அதான் நான் தலையால் அடிச்சுக்கிட்டேன், எவன் கேட்டான், இப்போ அம்புட்டும் போச்சு கோவமா சொன்னாங்க. அப்போ மகன் சொன்னா, இருங்க எதுக்கு ஒரு முயற்சி பண்ணுவோம் விசாரிப்போன்னு சொல்லிட்டு கேட்டான். பெட்டை எங்கே கொண்டு போய் போட்டீங்கன்னு கேட்டான். அதுக்கு மருமகளுக்கு சொன்னாங்க, நம்ம தெருமுனையில் இருக்கிற குப்பைத்தொட்டில தான், அதை தான் கார்பரேஷன்காரன் காலையில் வந்து அள்ளிட்டு போயிருப்பானேன்னு புலம்புனாங்க. சரி பார்ப்போன்னு சொல்லிட்டு மறுநாள் கார்பரேஷன் லாரி வார டைமில் காத்திருந்து அவங்க கிட்ட கேட்டான் மகன்காரன், இங்கே எடுக்கிற குப்பையை எங்கே கொண்டு போய் போடுவீங்கன்னு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் ஊருக்கு வெளியே இருக்கிற பெரிய குப்பை மேட்டில் தான் போடுவோம், ஏன் கேட்குறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ மகன் சொன்னா, அப்பா தவறிட்டாரு, அவரோட பெட்டை இந்த குப்பை தொட்டியில் போட்டோம், ஆனால் அப்புறம்தான் தெரிஞ்சது அதுக்குள்ளே முக்கியமான டாக்குமெண்ட் இருக்குன்னு, அதான் தேடுறோன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, ஒரு விஷயம் தெரியுமா, இங்கே கொட்டுற எல்லா குப்பையும் அங்கே போகாது, நாங்கள் வாரதுக்குள்ளே நைட்டில் பல பேர் அதை கிளறி பார்ப்பாங்க, ஒரு கும்பல் பிளாஸ்டிக் ரீயூஸ் பண்ண பொறுக்குவாங்க, இன்னும் சில பேர் குப்பையில் தெரியாமல் வார பொருட்களுக்காக தேடுவாங்க.
நீங்கள் சொன்ன பெட் மாதிரி பொருட்கள் எல்லாம் நைட்டோட நைட்டாக எடுத்துகிட்டு போய் பெட் தயார் பண்ணிக்கிட்ட கொடுத்துருவாங்க. எல்லாரும் அதை வாங்க மாட்டாங்க. ஆனால் சில பேர் அதை வாங்கி பஞ்சை மாத்திரம் எடுத்து பிரித்து கண்டிஷன் பண்ணி புது பஞ்சோட சேர்த்துருவாங்க. அது குப்பைமேட்டுக்கு போகாதுன்னு சொன்னவனே ஆடி போயிட்டா மகன்காரன். இனிமே அதை தேட முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து விஷயத்த சொன்னான். இப்படி பண்ணுவாரான்னு மனுஷன்னு எல்லாரும் அவரை திட்டினாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்த அம்மா ஒன்றும் சொல்லலை. ஏன்னா அவர் சாகிறதுக்கு முன்னாடி தங்கிட்ட அந்த பண விஷயத்தை சொன்னதும் அதை எடுத்து பத்திரப்படுத்தியதையும் பெட்டை தூக்கி போடுற முடிவுக்கு வந்தானா வழக்கமாக பெட்டு செய்கிறவங்கிட்ட கெஞ்சி அந்த பஞ்சையே எடுத்து புது பெட்டு செஞ்சுட்டு வந்ததையும் நினச்சி பார்த்தாங்க. வீட்டில் எல்லோரும் வெளியில் போயிருந்தப்ப அம்மா அப்பா ஃபோட்டோ முன்னாடி கண்ணீர் வடிச்சிட்டு சொன்னாங்க, நீங்கள் சொன்னது தான் உண்மை. உங்களுக்கு அப்புறம் ஏன் சொல்ல யாரும் கேட்க மாட்டாங்க. வீணா சண்டை போடாத, உனக்கு என்ன பணத்தை வச்சுக்க, நீ நினைக்கிறத நீயாவே செய்யின்னு சொன்னீங்க. அதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஏன் என்னை விட்டுட்டு போனீங்கன்னு அழுதுகிட்டே அந்த பெட்டில் படுத்தப்ப அவ கண்ணீர் அந்த பெட்டை நனைச்சிருச்சு. அதில் இருந்து வந்த வாசம் அவரோட தான் இருந்துச்சு. அவளால் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியலை.